ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான அப்டேட் தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா வந்து மல்லி சீரியலில் வந்துட்டு நேற்று எபிசோடு சூப்பராக இருந்துச்சுன்னே சொல்லலாம். விதியை விதியால் மெல்லலாம், அப்புறம் வந்து முல்லை முள்ளால் எடுக்கலாம், சதியை சதியால் வெல்லலாங்கிற மாதிரி அன்னபூரணி அம்மா வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக அந்த விஷயத்த பண்ணியிருக்காங்கன்னே சொல்லலாம். அவங்களுக்கே தெரிய வருது. இப்போ வந்து அவங்க காவடி அடிக்க வராங்க மல்லி விஜயங்கும் போது அவங்கள தடுக்கறதுக்கு ஒருத்தர் உடுக்கை எடுத்துட்டு ஓடி வராரு. அவங்க வந்து இப்போ எடுத்தா வந்து பெரிய பிரச்சனைக்கு உள்ளாவாங்க அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்றாரு. அதனால வெண்பா பாப்பா வந்து கண்டிப்பா காவடி தூக்கக்கூடாது, ஏன்னா அவங்க அம்மாவோட ஆவி வந்துட்டு இப்போ வந்து ஒரு அமைதி இல்லாம இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே இம்மீடியட்டா அதை பார்த்த உடனே அன்னபூர்ணி அம்மா வந்து ஒரு ரியாக்ஷன் கொடுக்குறாங்கன்னு சொல்லலாம். அது எப்படி பார்க்கறாங்கன்னா ரஞ்சிதா மூஞ்சியை பார்க்கறாங்க. அதை பார்த்த உடனே அவங்க வந்து சதியை சதியால தான் வெல்ல முடியும்னு சொல்லிட்டு ஒரு ஆட்டம் போட்டாங்கன்னே சொல்லலாம். அது எல்லாருக்குமே ஒரு பெரிய அடியா விழுந்திருக்கு அந்த நெகட்டிவ் கேரக்டர்ஸ்க்கு எல்லாமே சொல்லலாம். அந்த மாதிரி தான் வந்து எபிசோட்ஸ் வந்துட்டு காமிச்சிட்டு இருக்காங்க. அந்த வகையில் நேற்று எபிசோட் வந்து செம்மையா இருந்ததுன்னு சொல்லலாம். இப்போதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க நம்ம சேனலுக்குள்ள போகலாம். அன்னபூர்ணி அம்மா வந்துட்டு அதை பார்த்த உடனே ரஞ்சிதா மூஞ்சி பார்த்த உடனே அவங்க வந்து ஒரு மாதிரி அசட்டு சிரிப்பு சிரிக்கிறதா பார்த்த உடனே வந்துட்டு இவங்க தான் அந்த பிரச்சனைகளுக்கே இந்த பிரச்சனைக்கு காரணமே இவங்க தான் வந்து அவங்க யாரோ இவங்க மூலியமா தான் அவர் வந்து இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி தெரிஞ்சவொடனே அவங்க இம்மீடியட்டா என்ன பண்றதுன்னே தெரியல. அவங்க அம்மா அந்த அம்மாவும் சொல்றாங்க, அதாவது வந்து அந்த வயசான அம்மாவும் வந்து வெண்பாக்கு உதவுனவங்க அவங்களும் சொல்றாங்க, அப்படியெல்லாம் கிடையாது, நீ வந்து ஏதோ பொய் சொல்ற அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லும்போது இல்லை நான் முருகன் தான் அப்படிங்கும்போது அவங்க வந்து யாரு முருகனா, என்னோட பையன் வந்து எங்க இருக்கான்னு எனக்கு தெரியும்டா, அவர் வந்து மலை மேலதான் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நீ எந்த முருகன், பாலமுருகனா வேற எந்த முருகன் அப்படின்னு சொல்லு சொல்லுன்னு சொல்லிட்டு வேப்பலை எடுத்துட்டு ஆடுறாங்க. அதை பார்த்தோன்னே அடிச்சுட்டு ஓடுறாங்க அப்படின்னு தெரிச்சுட்டு ஓடிட்டாங்க அவங்க அப்படின்னு சொல்லலாம். அப்புறம் தான் ஃபைனலாக சொல்றாங்க, நான் வந்துட்டு சும்மா ஒரு கேம் தான் ப்ளே பண்ணேன், ஏன்னா சதியை சதியால தான் வெல்ல முடியும் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்றாங்க. அதை பார்த்தோன்னே அங்கே இருக்கிறவங்களுக்கு டோட்டலாகவே ஷாக் ஆகுதுன்னே சொல்லலாம். ஏன்னா வந்துட்டு அவங்க பண்றது வந்து நிஜமான பொய்யான விஷயந்தான் அப்படின்னு எனக்கு தெரியும், அதனால தான் நான் அப்படி பண்ணேன் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் வந்து அழகா அவங்க வந்துட்டு காவடி தூக்கிட்டு ஆடுறாங்க. அதை பார்க்கும்போது ரொம்ப ஸ்டன்னிங்காக இருக்குன்னு சொல்லலாம். நம்ம எல்லாருமே எதிர்பார்த்தா அவங்க ரெண்டு பேர், அதை vijay malli அப்புறம் வெண்பா 3 பேர் ஆடின டான்ஸ் வந்து செம்மையா இருந்தது. யாரெல்லாம் பார்க்கலையோ அவங்க வந்து மறக்காம பார்த்துருங்க. ஏன்னா அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுன்னே சொல்லலாம். நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க? நீங்க இனி வந்துட்டு இனி அவங்களோட லைஃப் எப்படி இருக்கும், ஸோ எந்த மாதிரி நடந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் இன்னொரு சீரியல் அப்டேட்டோட உங்களை நான் நெக்ஸ்ட் மீட் பண்றேன். Thanks for வாட்சிங் my video friends. Next வீடியோவில் பார்க்கலாம்.